கன்னியாகுமரியில் கால் வலிக்கு விழுந்தாங்கன்னா அதுக்கு முத்து தான் காரணம். அந்தமான்ல அரை ட்ரௌசரோட ஒருத்தன் ஓடுனானா அதுக்கும் முத்து தான் காரணம். இவ்வளோ ஏங்க உளுந்தூர்பேட்டையில் ஒருத்தன் ஒன்றுக்கு போனானா அதுக்கும் முத்து தான் காரணம். பீகாரில் பிரியாணி சரியா வேகலையா அதுக்கும் இந்த முத்து பையன் தான் காரணம். என்ன இவனா, இவெல்லாம் ஒரு மனுஷன், நாங்கள் ஏங்க உங்க முத்து இப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்கிற மாதிரி தாங்க விஜயா எப்போ பார்த்தாலும் மனோஜ் விஜயா எல்லாருமே டார்கெட் பண்ணாங்க. இப்படி முத்துவை பார்த்து விஜயா சொல்கிறப்பெல்லாம் செம்ம கோவம் வருது அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கருத்தை தெரிவிச்சிருங்க. இப்போ கூடவே அருணும் சேர்ந்துக்கிட்டாருங்க. என்ன கொடுமை இந்த அருண், படித்தவனா இல்லை படித்த முட்டாளா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என் அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. வக்கீலம்மா பார்க்குறதுக்கு முத்துவும் மீனாவும் போகிறாங்க. போயிட்டு விசாரிக்க போகிறாங்க. கரெக்டாக அவங்க கணவன் பேசுகிறதும் இவங்க நடந்துக்கிறதும் உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இப்படி தாங்க ஒரு புரிதலோடு இருக்கணுங்க. புருஷன் பொண்டாட்டி நான் விட்டு கொடுத்து வாழ்கிறது உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த ஜோடியை பார்க்கல வந்தது ரெண்டு மூணு சீனு தாங்க, அவ்வளோ நெஞ்ச தொட்டுட்டாங்கன்னு சொல்லணும். அப்போ தான் இங்கே முத்து என்ன பண்ணுறாங்க, இல்லை இந்த மாதிரி என் நண்பன் வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டான் அப்படின்னு முத்து வந்து செல்வத்தை பற்றி எடுத்து சொல்கிறாங்க. கண்டிப்பாப்பா நான் உதவி பண்ணுறேன்
வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. போயிட்டு ஜாமீனில் கொடுக்கலான்னு பார்த்தா அவங்க வந்து பணம் கேட்குறாங்க. பணம் கொடுத்துட்டு ஏதாவது பெருசாக இருக்கணும், அப்போ தான் நாங்கள் ஜாமீனில் விட முடியும், ஏன்னா இது உடனே இறந்துட்டாங்க, சும்மா விட முடியாது அப்படிங்கிறாங்களா. இங்கே அதே நேரம் பார்த்தீங்கன்னா அருண்கிட்ட சீதா எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. ஏங்க மாமா அப்படிலாம் பண்ணீங்க, அவர் என்னங்க பண்ணார், அவரா வேணுக்குன்னு பண்ணாருங்க. பாரு சீதா, இது நாள் வரைக்கும் நீங்கள் கொடி பிடிச்சிட்டு திரிஞ்சிங்க உன் மாமனுக்கு, நான் பேசாமல் இருந்தேன், இப்போ நான் செம்ம காண்டில் இருக்கேன், பேசாமல் ஓடி போயிரு அப்படிங்கிறாங்க. அடுத்து ஒரு வாட்டுக்கு வேகமாக போயிட்டு குளிக்கிறாரு, ட்ரெஸ்ஸாக போடுறாரு, நான் டியூட்டிக்கு போகிறேன் அப்படின்ட்டு. ஏங்க ஒரே நாளில் போகிறீங்க, ஏன் இங்கேருந்து என்ன பண்ணுறது, உன்னை மூ மூஞ்சியை பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா ஏதாவது நொய்யி நொய்யும்ப. ஆட பாவிங்களா, கல்யாணத்துக்கு முன்னாடி தெய்வம் தெய்வம் நெய்யி நெய்யின்னாங்க, இப்போ நொய்யி நொய்யுங்கிறாங்க பார்த்தீங்களா. அதாங்க ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் எல்லா தம்பதிகளுக்கும் இதை சொல்ல முடியாது. அப்போ தான் மீனா என்ன பண்ணுறாங்க, கால் பண்ணுறாங்க சீதாவுக்கு. சீதா பாவண்டி அண்ணன் இப்படி பார்த்தியா, அவர் வேணுக்கு நாடி பண்ணார் அப்படிங்கிறாங்க. அப்போ நான் என்னக்கா பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் நீ வந்து சொல்லுவாடி அப்படிங்கிறாங்களா. ஐயோ அவர் இருக்கார், நீ பேசாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அருண் வேலை கிளம்பி போயிடுறாரா. போனதுக்கப்புறம் இங்கே சீதா நான் அந்த வர்றேக்கா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
ஸ்டேஷனுக்கு போன கையோட சீதா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறாங்க. என் ஹஸ்பண்ட் தாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நான் ஜாமீனுக்கு நான் சைன் போடுறேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை அதை நான் பார்த்துக்கிறேங்க, பாவங்க ஒரு அப்புறாணி, எதுக்கு அவர் ஒரு உயிர் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்காவுக்கும் மாமாவுக்கும் ஹெல்ப் பண்ணுறாங்க சீதா. என்னதான் ஜாமீன் அது இது அப்படின்னு சொன்னாலும் பணம் கட்டணுமா அப்படின்னு இங்கே ஸ்டேஷனில் சொல்லிடுறாங்களா. அதனால என்ன பண்ணுறாங்க, முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு போகிறாங்க.
இங்கே சீதா வர்றதுக்குள்ளே போயிட்டு வீட்டில் உண்டியலில் பணம் இருக்குது பார்த்தீங்களா, அதை புறத்தையும் எடுக்கிறாங்க. விஜயா பார்க்குது, என்ன என்ன வீடு ரூம்பு கட்ட போறீங்களோ அப்படிங்கிற மாதிரி பார்க்க, என்னப்பா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. அப்பா இந்த மாதிரிப்பா பாவம்ப்பா, அவங்களுக்கு பணம் கேட்குறாங்கப்பா, அவங்க எங்கேப்பா போவாங்க, அதுவும் என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தானே அப்படின்னு சொன்னோன்னே, நானே சொல்லிட்டேனேடா அந்த குடும்பத்துக்கு என்ன வேணாலும் உதவி பண்ணுன்னு அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அண்ணாமலை அப்பா கோடு போட்டால் ரோடே போடுவார் முத்து. அதனால பணத்தெல்லாம் எடுக்கிறாங்க. அப்போ ரூம்பு கட்டின மாதிரி தானே, நாங்கள் ரூம்பு கட்டினா என்ன கட்டலைன்னா என்ன, ரொம்ப அக்கறைப்பட்ட மாதிரி நான் ஓவராக பேசாதீங்க அப்படின்ட்டு பணத்தை எடுக்கிறாங்க. அம்மா என்னம்மா இவன் கேனக்கு இருக்கீங்களா, அடுத்த ஆள் வந்து பணத்தை எப்படி வாங்கணும்னு பார்க்கணும், இவன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு மனோஜ் சொல்கிறாங்க. ஆமாடா நீ எப்போ பார்த்தாலும் எடுத்துக்கிட்டு ஓடத்தே நினைப்ப, அடுத்த ஆள் கொடுக்க நினைப்ப அப்படின்ட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, முத்து மீனாவும் பணத்தை கொண்டு போகிறாங்க. அந்த பாவங்க எவ்வளோ நல்ல மனசு, நல்ல மனசா அது கேன மனசான்னு தெரியல, எல்லாருக்கும் நல்ல உதவி பண்ணுறாங்க. அதான் கடவுள் வந்து கை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு.
ஸ்டேஷனுக்கு போயிட்டு பணத்தெல்லாம் கட்டிடுறாங்க. சீதாவையும் வர வச்சு அவங்களும் ஜாமீன் கையெழுத்து போடுறாங்க. முத்து, மீனா, சீதா மூணு பேருமே சைன் போடுறாங்களா, அதனால வக்கீலும் என்னோட சொந்த இதில், அதாவது முத்துக்காக அவங்க வந்து சைன் போடுறாங்க. அதனால செல்வத்தை ஜாமீனில் விட்டுருக்காங்க, ரிலீஸ் பண்ணலை. இந்த விஷயம் தகவல் அங்கே அருணுக்கு போகுது. செம்ம காண்டாகிறாரு, என்ன அதுவும் உங்கள் பொண்டாட்டி தாங்க சைன் போட்டிருக்கா, ஏன் மனைவி அப்படின்ட்டு அப்படியே நேராக போகிறாங்க. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு கத்துறாரு, உனக்கு அறிவு இருக்கா கொஞ்சமாச்சும் அப்படி இப்படின்னு கத்துறாங்க. இல்லைங்க பாவங்க மாமா, ஆ மாமா அத்தையை பார்க்க கூட விட மாட்டேன்ட்டீங்க, அவங்க ஃப்ரெண்டு பாவங்க, அவர் தெரியாம தாங்க பண்ணியிருக்காரு, ஆ அதுக்கு போய் ஏங்க அப்படிங்கிறாங்க. பார், எப்போ நீ எனக்கு எதிராக நீ போய் இந்த மாதிரி பண்ணிட்டியோ இனிமேல் உனக்கு எனக்கு ஒன்றும் இல்லை. ஏங்க எதுக்குங்க இப்படிலாம் பேசுகிறீங்க? இங்கே பார், இனிமேல் நீ என் வீட்டில் வரக்கூடாது, என் மூஞ்சில் முழிக்கக்கூடாது, நான் சாயந்தரம் வரையில் நீ வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கத்திட்டு போயிடுறாரு. சீதா என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. அப்போ மீனா ஃபோன் பண்ணுறாங்க, எதுவும் பிரச்சனையாடி அப்படின்னு கேட்டு நடந்ததெல்லாம் சொல்லுவோமா வேணாமான்னு தவிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ சொன்னோம்னா அக்கா ரொம்ப ஃபீல் பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு மனசை கஷ்டப்படுத்திக்கிறாங்க, கல்லாக்கிக்கிறாங்க சொல்ல மாட்டேன்ட்டு. நேரடியாக மீனா வந்து ஆஸ்பத்திரிக்கே போயிடுறாங்க. என்னக்கா ஏக்கா இங்கே வந்திருக்க அப்படின்னு கேட்க, இல்லடி உன் குரல் ஒரு மாதிரி இருந்துச்சு, சொல்லு ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கல. ஆமாக்கான்னு கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. என்ன சீதா என்ன நடந்துச்சு அப்படிங்கல. நடந்ததெல்லாம் கேட்டோன்னா, ஐயோ உன் வாழ்க்கை போச்சாடி அக்கா விடுக்கா, என் வாழ்க்கை போனா என்ன போகாட்டி என்ன, என் பேசாமல் மாமா சொன்ன மாதிரி இந்த கல்யாணத்தை பண்ணாமலே இருந்திருக்கலாம்க்கா, முதல் கோணல் முற்றல் கோணல்னு சொல்லுவாங்க. ஐயோ நான் இப்போ என்ன பண்ணுவேன், நம்ம வீட்டில் இருந்த சுதந்திரம் பாசம் அன்பு எல்லாமே போச்சுக்கா, இந்த ஆளை லவ் பண்ணிட்டு நல்ல மனுஷனாக தான் இருந்தார், ஏன் இப்படி ஆனார்னே தெரியலையேக்கா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு சீதா, நீ அதெல்லாம் கவலைப்படாத, இப்போ நான் என்னக்கா பண்ணட்டும்? ஏ அப்படித்தானே கோவத்தில் சொல்லுவாங்க, நீ வீட்டுக்கு போ, அதெல்லாம் நீ நினைக்காத, அத்தை வேற இல்லையில அப்படிங்கிறாங்க. நிஜமாவாக்கா? அப்போ அவர் திட்டினதெல்லாம் அதெல்லாம் நினைக்காத, இதெல்லாம் என்ன இருக்கு, பொண்டாட்டிங்கிற உரிமையில தானே திட்டுவாங்க, நீ எதுவும் நினைக்காத சீதா அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு போறாங்க. நல்ல அக்காங்க. இதே வேறத்தவங்களா இருந்தா, ஏய் அவன் அப்படி பேசிட்டானா, நீ இப்படி பேசிட்டானா, நீ வீட்டுக்கு வந்துடுடி, அவன் பெரிய இவனா அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல பொண்ணுங்க ஆத்தாலும் மகளும், அதாவது மீனாவையும் அவங்க அம்மாவையும் சொல்றேன். அடுத்து அருணால இருக்க முடியலங்க, போட்டு பரபரப்பா ஆகிட்டு இருக்காரு. அங்க இருக்க கூட எனக்கு என்ன பண்றாங்க, அவன் ஒரு இவனை மாதிரி ஒரு கேம கேனையனா கேவலமானவனா இருக்கேன். என்ன சார் என்னப்பா பண்ணலான் இருக்கீங்க, உங்களுக்கு எது அவங்க மனைவியே பண்ணிட்டாங்களே, இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கல. அந்த முத்து இருக்கிற வரைக்கும் எனக்கு மதிப்பே இருக்காது, என்ன இவன் நினைச்சிட்டு இருக்கா, புருஷனை விட முத்து மாமே அக்கா புருஷன் பெருசுன்னு போயிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாகிறாரு. அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணலாம், அவன் இந்த உலகத்தை விட்டு அனுப்புப்பா, நீலாம் போலீஸாக இருந்து என்ன புண்ணியம் அப்படிங்கிற மாதிரி பேச, இது எனக்கு ஆளெல்லாம் தெரியாதே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு ஆளை காசை கொடுத்து செட் பண்ணிடுறாங்க. முத்து எப்படியாவது போட்டு தீக்கணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஸ்கெட்சு போடுறாங்க. எங்கே போகிறாரு எங்கே வராரு, கார் ஷெட்டுக்கு போயில பண்ணலாமா வரையில பண்ணலாமான்னு அப்படியே ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி முத்து என்ன பண்ணுறாங்க, இங்கே மீனாவும் முத்துவும் கொஞ்சம் நல்லபடியாக தாங்க கிளம்புறாங்க. நம்ம செல்வம் எப்படியோ வெளியில் வர வச்சுட்டோன்னு ரொம்ப கட்டி பிடிச்சி நன்றி சொல்கிறாரு. முத்து நான் உன்னை ரொம்ப திட்டிட்டேன்டாட்டே விடுறா, என்ன பெருசாக திட்டிட்ட, உனக்கு எனக்கு என்னடா என்னடா நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரத்தம் மாதிரி தான்டா, அப்படிலாம் நீ பார்க்காத, நான் உன்னை எப்படி திட்டு திட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே இந்த உதவி நான் மறக்கவே மாட்டேனே, இந்த பணத்தை நாங்கள் எப்படியாவது தந்துடுறேன். அம்மா என்னம்மா காசாம்மா எனக்கு பெருசு, என்கிட்ட பழகிட்டு இப்படி பேசுகிற அப்படிங்கிற செல்வமும் ஆமாடா உன்னை பற்றி தெரியாமல் பேசிட்டேன்டா என்னம்மா, டே டே நீ ஒன்றும் பேசலை, ஒன்றும் புரிஞ்சுக்காம நீ இப்படி பண்ணியான்னு கேட்டதை ஏன் தப்பு, அதுக்கு தண்டனை தான் நான் அந்த காசு கொடுத்தேன்னு நினச்சிக்கிறேன் விடு அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் இவங்க எல்லாத்தையும் கொடுத்துட்டு வாட்டானே நிற்க வேண்டியதான் அப்படின்னு விஜயா சொல்லுது. அடுத்து நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வாங்க, பார்த்து நிதானமாக போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்புறாங்க. போகையில நிலப்படி தடுக்குது, அப்படியே இடிக்குது. ஐயோ என்னங்க பார்த்து, பரவாயில்லம்மா அப்படிங்கிறாரு. பார்த்துக்கலாம் இதெல்லாம் ஒன்றும் இல்லை, அண்ணாமலையும் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு போடா, பரவாயில்லப்பா அப்படின்னு குடிச்சிட்டு போயில அப்படியே உட்கார்ற சேர் இடிக்குது முனங்கல்ல. ஐயோ என்னங்க இப்படியே தடங்களா இருக்கே, இருங்களேன் ஏம்மா இதெல்லாம் இடிக்கிறது சகஜம், ஒன்றும் நடக்காது விடு, நான் எங்கே போனாலும் உங்ககிட்ட வந்துடுவேன் அப்படிங்கிறாரு. ஓ மடியில தான் எனக்கு எதா இருந்தாலும், ஐயோ அப்படிலாம் எதுவும் பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. முத்து அப்புறம் காரில் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க அருண் சொல்லி வச்ச ஆள் திட்டம் போட்ட மாதிரி கரெக்டான ஆள்லாம் நேரத்தில் ஸ்கெட்ச் போட்டு தூக்கிடுறாங்க முத்துவை. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தகவல் வந்து மீனாவுக்கு போகுதுங்க. இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு, ஏன்னா ஃபோன் தான் இருக்கு இல்லையா, அள்ளி அலறி அடிச்சுட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடுறாங்க. என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறாங்க, துடிக்கிறாங்க. இருமா இருமா ட்ரீட்மெண்ட் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிட்டு வெளியில் அனுப்பிடுறாங்க. பயங்கரமாக அடிபட்டுருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா சீதாவுக்கும் தகவல் சொல்லிடுறாங்க. அப்படியே பயங்கரமாக அலறி அடிச்சுட்டு ஓடி வராங்க. அக்கா என்ன காச்சு என்னன்னு தெரியல அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் சரி என்ன இருந்தாலும் பரவாயில்ல எங்கள் மாமாவை காப்பாற்றுங்கன்னு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குதுங்க. போலீஸ் எல்லாம் விசாரிக்கிறாங்க, வழக்கு தொடர்ந்துடுறாங்க, காப்பி எஃப்ஐஆர் காப்பி பதிஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன எதுன்னு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு பார்க்குறாங்க. சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை பார்த்தா ஆட்கள் ரெண்டு பேர் வந்து கரெக்டாக வேணுக்குன்னே வந்து அங்கேயே நிற்கிறாங்க. போட்டு மோதுறது எல்லாம் தெரியுது. அவங்களையும் ஸ்கெட்ச் போட்டு இவன் இவன் தான் அப்படின்னு சொல்லி, ஏன்னா ரவுடிங்க ஃபோட்டோ இருக்கு இல்லையா ஸ்டேஷனில், பிடிச்சிடுறாங்க. கொத்தா பிடிச்சிட்டு யாரா எவராங்களோ ஆரம்பத்தில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்க, அடிக்கிற அடியில் அருண் தான் எல்லாம் பண்ணாரு அப்படிங்கிறாங்க. அருணை போய் கேட்டால் ஆ அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறாங்களா. அதெல்லாம் இல்லையா, இங்கே பாருங்க ஆதாரத்தோடனே அவங்க ஃபோனில் பேசுனது காசு வாங்கினது எல்லாத்தையும் காமிச்சு கொடுத்துட்றாங்க. அருண் மூஞ்சி தொங்க போட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்னையா நினச்சிட்டு இருக்க, உனக்கு வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுகிற. சார் சார் அப்படிலாம் இல்லை சார் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா அந்த முத்து குடும்பம் உனக்காக எதுவும் கேஸ் கொடுக்காம இருக்கணும் அப்படின்னா உனக்கு ஏதாவது பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க மேலதிகாரி. அதுக்கப்புறம் அருண் அங்கே வராரு ஆஸ்பத்திரிக்கு. ஆஸ்பத்திரிக்கு வந்து மீனா கிட்ட வந்து என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாரு. அப்படி பார்க்குறாங்க, எல்லாத்தையும் சொல்கிறாங்க, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன்னு. சீதாவுக்கு செம்ம காண்டாகுதுச்சி, நீலாம் ஒரு மனுஷனா, ஒரு உயிர் எடுக்கிற அளவுக்கு கேவலமானவனா அப்படின்ட்டு உன் கூட இனிமேல் வாழவே மாட்டேன், நீ என்ன சொல்கிறது ஏன் மூஞ்சில முழிக்காதுன்னு இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னு தாலியை கட்டி அப்படியே இருந்தாடா உன் தாலி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் உன் வீட்டுக்கு வரல, அத்தைக்காத்த உன் வீட்டில் இருந்தேன், உன் கொடூர குணத்தோட நான் கடைசி வரைக்கும் வாழ முடியாதுடா அப்படிங்கிறாங்க. மீனா பார்த்தீங்கன்னா முத்துக்காலே விழுந்து அழுதுட்டு இருக்காங்க. அருண் வந்து என்ன சொல்றதுன்னு தெரியாமல் கையெடுத்து நன்றி சொல்லி மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காரு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தீங்கன்னா தவிச்சிட்டு இருக்காங்க. அண்ணாமலை ரவி எல்லாம். இந்த அருண் இனியாவது திருந்துவாரா இல்லையா? கண்டிப்பாக முத்து கண்ணு முழிச்சா கேஸ் கொடுக்க மாட்டேன், அருணை விட்டுருங்கன்னு தாங்க சொல்லுவார். ஏன்னா அதாங்க நம்ம முத்துக்கு மீனாக்குள்ள நல்ல மனசு. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னா. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க.
உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.